சிறப்பாக ஆசீர்வதித்தருளும். அவர்கள் வழியாக உமது மகிமையும் பெருமையும் மற்ற மக்களுக்கெல்லாம் பறைசாற்றப்பட அந்தோணியார் வழியாக ஆண்டவர் ஆசீர் எங்களுக்கு நிறைய பொழிய அருள் புரிய மன்றாடுகின்றோம். எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம்.
ஆமென்.
இப்பொழுது கொடிமரத்தினுடைய பலகையானது, கொஞ்சம் இருங்க. இப்பொழுது கொடிமரத்தினுடைய அந்த திரையானது திறக்கப்படுகின்றது. திறக்கின்ற பொழுது நாம் அனைவரும் அந்தோணியாருக்கு நம்முடைய புகழஞ்சலியையும் நன்றியுணர்வும் சிறப்பாக செலுத்துவோம்.
அப்படியே திரும்பி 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 ஃபாதர் இங்க. அப்படியே அப்படியே இங்க பாருங்க ஃபாதர், நீங்க கொஞ்சம் பின்னாடி. அப்படியே இங்க பாருங்க. தம்பி கையை நீட்ட கூடாது பின்னாடி. ஓகே, இங்க பாருங்க ஃபாதர். இங்க பாருப்பா, கொஞ்சம் பின்னாடி வாங்க.
நல்லா பின்னாடி போங்க.
Okay okay father.
இப்பொழுது புதிய கொடியானது மந்திரிக்கப்படுகிறது. அன்பே உருவான இறைவா, நீர் படைத்த அண்டங்கள் கோள்கள் யாவும் நீர் குறித்துள்ள எல்லைக்குள் வலம் வந்து உம்மை போற்றி புகழ்கின்றன. இன்று புனித அந்தோணியார் வழியாக நாங்கள் பெற்றுக்கொண்ட அனைத்து நன்மைகளுக்காகவும் சிறப்பாக நன்றி கூறும் விதமாக அவருடைய திருவுருவம் தாங்கிய இந்த கொடியை அர்ச்சித்து புனிதப்படுத்தி இந்த புதிய கொடிமரத்திலே ஏற்றுகின்றோம். இந்த புதிய கொடிமரத்திலே அந்தோணியாரின் திருக்கொடியானது ஏற்றப்படுவது போல எங்களுடைய எண்ணங்களும் ஏற்றப்படுக. எங்களுடைய எண்ணங்கள் சிறப்பான செயல்பாடுகளாக அமைய அருள் புரியும். அவர் வழியாக எங்களுடைய ஊரிலே சமாதானமும் மகிழ்ச்சியும் அன்பும் அரவணைப்பும் உறவும் ஒன்றிப்பும் சிறப்பாக இருக்க அருள் புரிய வேண்டும் என்று உம் திருமகனும் எங்கள் ஆண்டவருமான இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை கெஞ்சி மன்றாடுகின்றோம்.
ஆமென்.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பதாக.
எல்லா வல்ல இறைவன் தந்தை மகன் தூய ஆவியார் புனித அந்தோணியாரின் திருவுருவம் தாங்கிய இந்த கொடியினையும் இங்கே குழுமியிருக்கின்ற அனைத்து பக்தர்களையும் ஆசீர்வதிப்பீராக.
ஆமென்.
தூபம் தூபம் எங்க?
எங்க?
சரி.
இறை மக்கள் தயவு செய்து கோயிலுக்கு மேல்புறத்திற்கு வரவும். வாங்க வாங்க, கொடிமரத்துக்கு அருகே வேணாம், தள்ளி வாங்க, தள்ளி வாங்க. அப்பதான் கொடியை ஒழுங்கா பார்க்க முடியும்.
அந்த சைடு வரவே இல்லையா? கொடுங்க அவங்க அம்மா அங்க யாரு கேரி பேக் வச்சிருந்தது எங்க?
புனித அந்தோணியாரே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். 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 புனித அந்தோணியாரே எங்களுக்காக வேண்டிக் புனித அந்தோணியாரே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். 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 புனித அந்தோணியாரே,
அழியாத திருநாவை அடைந்தவரே, புனித அந்தோணியார் உந்தன் கொடி பறக்கிறதே.
புனித அந்தோணியாரே, எங்களுக்காக புனித அந்தோணியாரே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
திருவிழா எழிலோடு நடக்கிறதே, இது திருச்சி நகர் பெருமையாய் சிறக்கிறதே.
புனித அந்தோணியாரே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். புனித அந்தோணியாரே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
திருவிழா எழிலோடு நடக்கிறதே, இது திருச்சி நகர் பெருமையாய் சிறக்கிறதே.
புனித அந்தோணியாரே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். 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 புனித அந்தோணியாரே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
வானத்திலே உன் கொடியும் அசைகையிலே, நீ வாஞ்சையோடு அழைப்பது போல் தெரிகிறதே. வானத்திலே உன் கொடியும் அசைகையிலே, நீ வாஞ்சையோடு அழைப்பது போல் தெரிகிறதே. மாட்சிமிகு உன் கொடியை காண்கையிலே அது மனதார மாட்சிமிகு உன் கொடி காண்கையிலே அது மனதார.
அனைத்து இறை மக்களும் திருப்பலி ஆலயத்திற்கு உள்ளாக செல்லுமாறு கேட்டுக்கொள்கின்றோம். டான்ஸ் அடிக்காதீங்க, போதும். இப்பொழுது திருப்பலி தொடங்க இருக்கின்றது. எனவே தயவு செய்து அனைத்து இறை மக்களும் ஆலயத்திற்குள் செல்லுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். திருப்பலிக்கு தயாராகவும்.
அனைத்து இறை மக்களும் தயவு செய்து ஆலயத்திற்குள் செல்லவும். இன்னும் சற்று நேரத்தில் திருப்பலி தொடங்க இருக்கின்றது. எனவே ஆங்காங்கே நின்று கொண்டிருக்கின்ற இறை மக்கள் ஆலயத்திற்குள் சென்று திருப்பலியிலே பங்கு பெறுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம்.
உன்னை வணங்க என் தலையே கரம் பிடித்தேன். வரமே உன்னை கேட்க நான் சிறந்தே தாழ் பணிந்தேன். பகல் போல் வந்து அது பகல் போல் மனம் பரவும். நிலையாய் உன்னை நினைத்தால் நான் மலையாய் உயர்வடைவேன். தலைவா உன்னை வணங்க என் தலையே கரம் பிடித்தேன். வரமே உன்னை கேட்க நான் சிறந்தே தாழ் பணிந்தேன். நீர் போல் தூய்மையையும் என் நினைவில் ஓடத்தையும் செல்வத்தில் நான் விழுந்தால் என்னை சீக்கிரம் தூக்கிவிடும்.
தலைவா உன்னை வணங்க என் தலைமேல் கரம் குவித்தேன். வரமே உன்னை கேட்க நான் சிரமே தாழ் பணிந்தேன். நான் சிரமே தாழ் பணிந்தேன்.
நான் மறைக்காம அண்ணா ஒரு பக்கம் வந்துருங்கண்ணா. திரும்பிங்க. ராஜா சேர்ந்து இல்லைங்க.
தலைவா உன்னை வணங்க என் தலைமேல் கரம் குவித்தேன். வரமே உன்னை கேட்க நான் சிரமே தாழ் பணிந்தேன். தலைவா உன்னை வணங்க என் தலைமேல் கரம் குவித்தேன். வரமே உன்னை கேட்க நான் சிரமே தாழ் பணிந்தேன்.
ஆண்டவரை எனது உள்ளம் போற்றி பெருமைப்படுத்துகின்றது. என் மீட்பராம் கடவுளை நினைத்து எனது மனம் வேறு வகை கொள்கின்றது என்ற மரியாவின் புகழுரையோடு இணைந்து ஆண்டாண்டு காலமாய் ஆண்டவரின் அன்பையும் அருளையும் நமது ஊரின் பாதுகாவலர் புனித அந்தோணியாரின் அன்பு பரிந்துரையால் நாம் பெற்றுக் கொண்டதற்கு ஆண்டவருக்கு நன்றி கூறி இத்திருப்பலியை நன்றி திருப்பலியாக ஒப்புக் கொடுக்க ஒரே குடும்பமாய் இங்கு கூடியுள்ளோம். ஆண்டவரில் நம்பிக்கை கொள்வோர் ஒருபோதும் வெட்கமடையார் என்ற இறை வார்த்தைக்கு ஏற்ப ஆண்டவர் மேல் நம்பிக்கை கொண்டு அவரை அண்டி வரும் அனைவருமே ஆனந்தத்தில் மிளிர்வர். தம்மை நம்பினோரை என்றுமே கைவிடாத நம் கடவுளிடம் நமக்குள்ள விசுவாசம் மென்மேலும் அதிகரிக்க வேண்டும் என்றும் நம் உள்ளமும் இல்லமும் நம் ஊரும் ஆண்டவரால் ஆசீர்வதிக்கப்படவும் இத்திருப்பலியில் கலந்து கொள்ளும் அனைவரின் கருத்துக்கள் நிறைவேறவும் நம் ஊருக்கு என்றும் இறையருளும் இறை பாதுகாப்பும் நம் பாதுகாவலர் புனித அந்தோணியாரின் பரிந்துரையால் தொடர்ந்து கிடைக்க வேண்டி பெறவும் இத்திருப்பலியில் பக்தியோடு பங்கேற்போம்.
அனைவரும் அமரவும்.
ஆண்டவர் படைத்த நாளிதுவே, அக்களிப்போம் என்று அகமகிழ்வோம். புனித அந்தோணியாருக்கு நம்முடைய புகழஞ்சலியையும் நன்றி உணர்வையும் மிக சிறப்பாக செலுத்திக் கொண்டிருக்கின்றோம். நம்முடைய ஊர் பெரியவர்கள் இந்த ஆண்டு புதிய கொடிமரத்தை வைக்க வேண்டும். இத்தனை ஆண்டுகளாக புனித அந்தோணியார் நம் ஊருக்கு செய்த அனைத்து நன்மைகளுக்காகவும் சிறப்பாக இந்த ஆண்டு கொடிமரத்தின் வழியாக தங்களுடைய புகழஞ்சலியையும் நன்றி உணர்வையும் சிறப்பாக செலுத்த வேண்டும் என்று பல முறை பங்கு தந்தையிடம், அதாவது என்னிடம் அவர் கேட்டுக்கொண்டார்கள். புதிய கொடிமரம் வருவதற்கு நம்முடைய உதவி பங்கு தந்தை உறுதுணையாக இருந்தார். காரைக்கால் மறைவட்டத்திலே பார்க்கின்ற பொழுது அனைத்து பங்குகளிலும் கிளை பங்குகளிலும் இந்த காலங்களிலே குறுகிய காலங்களே புதிய கொடிமரம் வருவதற்கு நம்முடைய உதவி பங்கு தந்தை நமக்கெல்லாம் உதவி செய்தார். ஆக ஒரு இடத்திலே, ஒரு கிளை பங்கிலே, ஒரு பங்கிலே புதிய கொடிமரம் வருகின்ற பொழுது மற்ற கிளை பங்கு இறை மக்கள், பொதுமக்கள், பெரியவர்கள் எங்கள் ஊரிலும் இந்த புதிய கொடிமரம் வர வேண்டும், வருவதற்கு ஏற்பாடு செய்ய வேண்டும் என்று தங்களுடைய விருப்பத்தை தெரிவித்தார்கள். அந்த அடிப்படையிலே படிப்படியாக நம்முடைய காரைக்கால் மறைவட்டத்தில் இருக்கின்ற அனைத்து பங்குகளிலும் காரைக்கால், கோட்டுச்சேரி, KR பட்டினம், குரும்பகலம் மற்றும் தென்னங்குடி, புதுத்துறை, தர்மபுரம், இப்பொழுது மேலோடுதுறை, பிறகு பிள்ளை திருவாசல் போன்ற இடங்களிலே இந்த புதிய கொடிமரம் குறுகிய காலத்திலே வைக்கப்பட்டு புனிதர்களுக்கு அர்ப்பணம் செய்யப்பட்டிருக்கின்றது. எனவே இவ்வேளையிலே இந்த புதிய கொடிமரம் நம் ஊரிலே வருவதற்கு எத்தனையோ நல்ல உள்ளங்கள் தன்னுடைய தாராள நன்கொடைகளை அந்தோணியாருக்கு கொடுத்து தங்களை முழுவதுமே அர்ப்பணம் செய்திருக்கிறார்கள். எனவே அவர்கள் ஒவ்வொருவரையும் நாம் நன்றி உணர்வோடு நினைவு கூர்ந்து புனித அந்தோணியார் வழியாக இந்த திருப்பலியிலே ஆண்டவருடைய ஆசீரை நிரம்ப பெறுவதற்கு மன்றாடுவோம். இந்த மாபெரும் விழாவை நம்முடைய ஊரிலே கூட்டு திருப்பலியோடு கொண்டாடுவதற்கு நம்முடைய பங்கின் முன்னாள் உதவி தந்தையர்களும் இந்நாள் விழுப்புரம் மாவட்டம் செஞ்சிக்கோட்டைக்கு அருகே இருக்கின்ற கொம்மேடு புனித சூசையப்பர் ஆலய பங்கு தந்தையுமான அருள்பணி ஆரோக்கிய சகாயராஜ் அவர்கள் தலைமையேற்று நடத்தவும், நம்முடைய பங்கின் உதவி பங்கு தந்தை அருள்பணி சி சின்னப்பன் புதுவை தூய இதய ஆண்டவர் பசிலிக்காவின் உதவி பங்கு தந்தையாக செயல்பட்டு தற்பொழுது மாற்றலாகி புகழ்பெற்ற பெத்தி செமினரி பள்ளியின் உதவி தலைமை ஆசிரியராக, வைஸ் பிரின்சிபலாக, உதவி முதல்வராக பதவி உயர்வு பெற்று இன்னும் ஒரு சில நாட்களிலே தன்னுடைய புதிய பள்ளி பொறுப்பை ஏற்க தயாராக இருக்கின்றார். நம்முடைய அன்பின் அழைப்பை ஏற்று பல மைல்கள் கடந்து இந்த அந்தோணியாருடைய புதிய கொடிமரத்தை மந்திரத்தை ஏற்றி நம் அனைவருக்காக சிறப்பாக ஜெபிப்பதற்காக, மன்றாடுவதற்காக இந்த நம்முடைய உதவி முன்னாள் உதவி தந்தையர்களும் இந்நாள் பங்கு தந்தையர்கள் மற்றும் பள்ளி தந்தையர்களுமாக இவர்கள் நம்முடைய ஊருக்கு ஓடோடி வந்திருக்கின்றார்கள். எனவே இவர்களை உங்கள் ஒவ்வொருவரின் சார்பாக இந்த புனித திருப்பலிக்கு அன்போடு வரவேற்கின்றோம். அனைவரும் கைத்தட்டி இந்த மாபெரும் நன்றியின் விழாவிற்கு, புனித அந்தோணியாருக்கு புகழ் சேர்க்கின்ற விழாவிற்கு நம்முடைய பாசமிகு சட்டமன்ற உறுப்பினர் அவர் எப்பொழுதுமே நமக்கெல்லாம் அண்ணனாக இருப்பார். உதவி உதவி என்று நாம் கேட்கின்ற பொழுது ஓடோடி வந்து உதவிகரம் நீட்டுவார். அரசு சலுகைகள், தன்னுடைய அதிகாரத்திற்கு உட்பட்ட அனைத்து அடிப்படை தேவைகளை உடனடியாக உதவி செய்ய வேண்டும் என்று தன்னுடைய அதிகாரிகளுக்கு ஆணையிட்டு அதை நிறைவேற்றுவதற்கு உண்மையாகவே உறுதுணையாக இருக்கின்றார். நம்முடைய பள்ளியும் சரி, பங்குகளிலும் சரி, காரைக்கால் மறை வட்டத்திலும் மாவட்டத்திலும் சரி, அவருடைய பங்கு மிக மிக சிறப்பாக இருக்கிறதை நாம் அனைவரும் நன்கு அறிகின்றோம். மக்களில் மக்களோடு மக்களுக்காக என்ற முறையிலே அவர் மக்களை சந்தித்து ஆதரவு கொடுத்து அனைவரும் அடிப்படை தேவைகளை பெருக்க வேண்டும், பெற வேண்டும், அதற்கு நான் என்றுமே உறுதுணையாக இருக்க வேண்டும் என்ற ஆசையிலே நம்மை சந்திப்பதற்காக வந்திருக்கின்றார். அவரை இவ்வேளையிலே இந்த விழாவிற்கு வருக வருக என்று வரவேற்று அவருடைய தனிப்பட்ட தேவைகளும் எண்ணங்களும் எதிர்பார்ப்புகளும் நிறைவேறும்படியாக அவருக்காகவும் சிறப்பாக ஜெபிப்போம் என்று வாக்குறுதி அளிக்கின்றோம். இவ்வேளையிலே இறை மக்கள், பொதுமக்கள் உங்கள் ஒவ்வொருவரையும் இந்த தெய்வீக திருப்பலிக்கு வரவேற்று புனித அந்தோணியார் வழியாக ஆண்டவருடைய அருள்கொடை நிறைவாக பெற வேண்டும் என்று நாம் அனைவரும் சேர்ந்து இத்திருப்பலியை சிறப்பாக மன்றாடுவோம்.
அனைவரும் எழுந்து நிற்போம். தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே. நம் தந்தையாகிய கடவுளிடமிருந்தும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவிடமிருந்தும் தூய ஆவியாரிடமிருந்தும் அருளும் அமைதி உங்களோடு இருப்பதாக.
இப்பள்ளியிலே எஸ் எஸ் லெனி செலிட்ரா குடும்ப வளர்ச்சிக்காகவும் முன்னேற்றத்திற்காகவும், லீமா ரோஸ் புனித அந்தோணியாருக்கு நன்றியாகவும், பேர பிள்ளைகள் கல்வியிலும் ஒழுக்கத்திலும் வளர்ச்சி அடையவும் இறை அன்பில் சிறப்பாக இருக்கவும், ஆந்திரி அந்தோணி பவுலின் குடும்பத்திற்கு புனித அந்தோணியார் செய்த அனைத்து நன்மைகளுக்கு நன்றியாகவும், ஜோசப் ராஜ் ஆண்ட்ரியானா நல்ல முறையில் முதல் திருவிருந்து பெற்றதற்காக இறைவனுக்கு நன்றியாகவும் ஒப்புக் கொடுக்கப்படுகின்றது. எனவே இக்குடும்பத்தாரோடு நாமும் சேர்ந்து புனித அந்தோணியாருக்கு இந்த தெய்வீக பலியிலே சிறப்பாக நன்றி கூறுவோம். திருப்பலி ஒப்புக் கொடுக்க நாம் தகுதி பெறும் பொருட்டு நம்முடைய குற்றம் குறைகளை ஏற்றுக்கொண்டு ஆண்டவரிடம் மன்னிப்பு கேட்போம்.
எல்லாம் வல்ல இறைவனிடமும்
சகோதர சகோதரிகளே உங்களிடமும் நான் பாவி என்று ஏற்றுக்கொள்கிறேன். ஏனெனில் என் சிந்தனையாலும் சொல்லாலும் செயலாலும் கடமை தவறியதாலும் பாவங்கள் பல செய்தேன். என் பாவமே, என் பாவமே, என் பெரும் பாவமே. ஆகையால் எப்பொழுதும் கன்னியான தூய மரியாதையும் வானதூதர் புனிதர் அனைவரையும் சகோதர சகோதரிகளே உங்களையும் நம் இறைவனாகிய ஆண்டவரிடம் எனக்காக வேண்டிக் கொள்ள மன்றாடுகிறேன்.
எல்லாம் வல்ல இறைவன் நம் மீது இரக்கம் வைத்து நம் பாவங்களை மன்னித்து நம்மை நிலை வாழ்வுக்கு அழைத்துச் செல்வாராக.
ஆமென். ஆண்டவரே இரக்கமாயிரும். ஆண்டவரே இரக்கமாயிரும். கிறிஸ்துவே இரக்கமாயிரும். கிறிஸ்துவே இரக்கமாயிரும். ஆண்டவரே இரக்கமாயிரும். ஆண்டவரே இரக்கமாயிரும். உன்னதங்களிலே கடவுளுக்கு மாட்சி உண்டாகுக. உலகினிலே
மன்றாடுவோமாக. என்றென்றும் உள்ள எல்லாம் வல்ல இறைவா, புனித அந்தோணியாரை தலை சிறந்த போதகராகவும் எங்கள் தேவைகளில் பரிந்து பேசுபவராகவும் உம் மக்களாகிய எங்களுக்கு வழங்கியுள்ளீரே. அதனால் அவரது உதவியால் நாங்கள் கிறிஸ்துவ வாழ்வின் நெறிகளை கடைபிடிக்கவும் எங்களுக்கு நேரிடும் இன்னல்களில் எல்லாம் உமது உதவியை கண்டுணரவும் செய்தருள்வீராக. உம்மோடு தூய ஆவியாரில் ஒன்றிப்பு இறைவனாய் என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்ற எங்கள் ஆண்டவரும் உம் திருமகனுமான இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம். ஆமென்.